நம்ம ஆனந்தியோட கர்ப்பம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மகேஷ் சாரால தான் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறவங்க, மறக்காம கீழ ரெட் கலர் ஹார்ட்ட கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இப்ப என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த தெரியாத நபர் மேல, அதாவது நம்ம மகேஷ் தான் அப்படின்னு சொல்லிட்டு அது தெரியாது. ஆனா இப்போ நம்ம ஆனந்தியா இருந்தாலும் சரி, அதே மாதிரி ரெஜினா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காயத்ரி மூணு பேருமே செம்ம கோவத்துல இருக்கிறது மட்டும் இல்லாம, ஆனந்தியோட நிலைமைக்கு இங்க யார் காரணம், என்ன ஏது, அந்த அயோக்கியன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, நேரா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெசார்ட்டுக்கு போய் பார்க்குறாங்க. அங்க போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிய வரப்போகுது, அது நம்ம மகேஷ் சார் தான் சொல்லிட்டு. ஆனா இந்த மித்ராவுக்கு வந்து ஆல்ரெடி உண்மை தெரிஞ்சதுனால, அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தி கர்ப்பமா இருக்கிற விஷயமும், இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியும், அடுத்ததா அவங்க ரெசார்ட்டுக்கு போறதுனால கண்டிப்பா ரெசார்ட்ல அந்த வீடியோ ஃபுட்டேஜ் அது இதுன்னு சொல்லிட்டு என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா டெலீட் பண்றதுக்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆனந்தியோட கர்ப்பத்துக்கு காரணம் அன் அதாவது நம்ம மகேஷ் சார் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததுக்கு அப்புறமா நம்ம அன்பு எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோவப்படுவாரா, இல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆத்திரப்படுவாரா, என்ன ஏது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த இடத்துல நம்ம அன்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மகேஷ் சாரோட அ, அதாவது மகேஷ் சாரும் ஆனந்தியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உடல் அளவு ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. மகேஷ் சாரோட குழந்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தியோட வயித்துல வளருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அ, அன்பு வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து வைப்பாரா, என்ன ஏது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.